தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு நாளை நடைபெற இருக்கு.
இந்த மாநாட்டில் கூட்டம் கூடுற கூட்டம் அது முழுவதுமாக ஓட்டு வங்கியாக மாறிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
தேர்தல் வந்தாதான் தெரியும்.
இந்த மாநாட்டுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டான் ஒரு தம்பி, பேனர் வைக்கும்போது இறந்துருக்கான் பாவம், 19 வயசு பையன்.
மரணமடையக்கூடிய
தெரியுதுங்களா? அவங்களோட கட்சியோட தொண்டர்கள் 19, 18, 16, 15, 14, 13.
ம்.
என் பையன் வந்து 5 வயசு, விஜயோட ரசிகர் தான்.
ம். ஓட்டு போட முடியாதுல்ல உங்க பையன்.
அதை தான் மாநாடு நடத்துகிறாங்க, அது அவ்வளோ பேர் வந்தாங்க, இத்தனை பேர் வந்தாங்க.
ம்.
உன்னை நம்பி உள்ளூருக்குள்ளேயே அவனு சேர் கூட கொடுக்கல. உங்கள் அணில் கொஞ்சம்லாம் உடச்சி தரமட்டமாக்கலான்னு கேரளா போய் எடுத்துகிட்டு வர, அந்த சேர்லாம் திரும்ப போயிருமா?
ம். ம்.
திமுக எதிர்க்கணும்னு சொல்லிட்டாரு விஜய். உடனே திமுக சரியில்லை, திமுக சரியில்லை, திமுக சரியில்லை, திமுக விரோதி மாதிரி பார்த்துட்டு போயிட்டு அதனால என்ன பிரயோஜனம்? ஒரு புரிதல் கிடையாது, அரசியல் அனுபவம் கிடையாது. எந்த இடத்துலையாவது உங்கள் கொள்கை தலைவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்குறீங்களா? எதுக்கும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியை எதுக்குற, அந்த கட்சியை எதுக்குறவரு நீங்க என்ன பண்ணணும்?
ம். ம்.
அந்த கட்சியை எதுக்குறவன் இன்னைக்கு 2 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்தீங்க?
ம். ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. அவர் தலைமையில ஒரு போராட்டம் நடந்திருக்கு.
அது 3 நிமிஷம் போராட்டம், 3 நிமிஷம் போராட்டம் மொத்தமாகவே அதுதான். நேற்று வேல்முருகன் அவர்கள் சென்னையில பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி போராட்டம் பண்றாரு. வட இந்தியர்களுக்கு வடநாட்டவனுக்கு வந்து இங்கு உரிமையை கொடுக்க கூடாது அப்படின்னு போராடுறாரு.
உரிமை கொடுக்க கூடாது.
நீதி விசாரணை வேணும், ஐநா சபையில் நீதி விசாரணை வேணும் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்குன்னு சொல்லி போராடுறாரு. ஈழத்தமிழர்களுக்கான அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்கிறார். அது எத்தனை மணி நேரம் பேசினார் தெரியுங்களா?
ம்.
அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமா கொள்கை ரீதியா தாவேக்கால் இருக்கிறோம் பேசியிருக்க முடியுமா?
அண்ணா உருவாக்கிய கட்சி திமுக இருக்கு.
ஆமா
திமுகனுடைய தலைவர் அவர். எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி அதிமுக இன்னும் லைவ்ல இருக்கு.
இருக்கு.
அதிமுகனுடைய தலைவர் எம்ஜிஆர்.
ஆமா,
அடுத்த கட்சியினுடைய தலைவர்களை எடுத்து தான் அரசியல் பண்ணுவாரா விஜய்?
வேற வழி கிடையாதுல்ல. விஜய்க்கு என்ன தெரியும்?
வேல்முருகன் ஒத்தை கொத ஒத்த வரீங்களான்னு சவால் கொடுத்தாரு, வரல.
இல்லை ஒரு நிமிஷம், இல்லை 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 ஏங்க
இனி வருவார்னு கூட பார்க்கலாமா?
வேல்முருகன் ஒத்த கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. என்னங்க வேல்முருகனை வந்து நேரில் உட்காந்து ஒரு கேள்வி கேட்டானா விஜய்னால பதில் சொல்ல முடியுமா?